எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam இருபத்தி இரண்டு. தெய்வத்தை பெற்றேனோ தேவகியாரை போலே. இந்த இருபத்தி இரண்டாவது கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இது ஒரு கிருஷ்ண அவதார கதை. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எட்டாவது அவதாரமாக கிருஷ்ண அவதாரத்தை எடுத்தார். எதற்காக எடுத்தார்? கம்சனின் அதர்ம காரியங்களை பொறுக்க முடியாமல் அவனை கொல்வதற்காக கிருஷ்ணர் பிறந்தார். யார் வயிற்றில் பிறந்தார்? தேவகியின் வயிற்றில் பிறந்தார். தேவகியின் சகோதரன் கம்சன். கம்சனின் அதர்மத்தை பொறுக்க முடியாமல் தேவகியின் வயிற்றில் எட்டாவது குழந்தையாக பிறந்தார். கம்சன் தனக்கு மரணம் நேரும் என்று கருதி வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் வைத்தான். தேவகியின் வயிற்றில் எட்டாவது குழந்தையாக பகவான் கிருஷ்ணர் பிறந்தார். அப்போது வானில் ஒளி மின்னியது, மங்கள முழக்கங்கள் கேட்டது. குழந்தையாக பிறந்த கிருஷ்ணர் தேவகியையும் வசுதேவரையும் பார்த்து சொன்னார், நீங்கள் பல பிறவிகளுக்கு முன்பு என்னை குறித்து தவம் செய்தீர்கள். அப்போது நீங்கள் பிருச்சினி சுதபஸ் என்ற பெயரில் வாழ்ந்து வந்தீர்கள். என்னை நோக்கி தவம் செய்து ஒரு வரத்தை கேட்டீர்கள். அது என்ன வரம் என்றால், என்னையே மகனாக பெற வேண்டும் என்பதுதான். அதன்படி அந்த பிறப்பிலேயே உங்களுக்கு மைந்தனாக பிறந்து பிருச்னி கற்பன் என்ற பெயரை பெற்றேன். அடுத்த பிறவியில் நீங்கள் கஷ்யபராகவும் அதித்தியாகவும் பிறந்தீர்கள். இந்திரனுக்கு தம்பியாக உபேந்திரனாகவும் வாமனனாகவும் பிறந்தேன். இந்த பிறவியில் தங்களுக்கு கிருஷ்ணராக பிறந்துள்ளேன் என்றார். இப்படி தேவகி பிறவிதோறும் பெற்றெடுத்தது போல நான் பகவானை பெற்றேனா என்று திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் சொல்லி வருந்தினாள். நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டாள். அதற்கு ராமானுஜர் சொன்னார், உன் கதைகள் மிகவும் அருமையாக இருக்கிறது. வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். உடனே திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானை குறித்து நாம் தவம் செய்தால் பகவானே நம்மிடம் வந்து பிறப்பார் என்பதற்கு தேவகியே சான்று. தேவகி போல நாமும் பக்தி செய்து பகவானின் அனுகிரகத்தை பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் நம் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் நிச்சயம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।